Hi guys, welcome to our YouTube channel. நான் ராக்ஷமுத்து. இன்றைக்கி நான் எங்கே இருக்கிறேன்னா, singampatti யிலேருந்து kallidaikurichi போகக்கூடிய மெயின் ரோட்டில் காமராஜர் நகர் அமைஞ்சிருக்கு. அந்த நகரில் 3.75 சென்டில் ஒரு சூப்பரான ஒரு வீடு அமைஞ்சிருக்கு. அந்த வீடை பற்றி நம்ம இன்றைக்கி வீட்டில் பார்க்க போகிறோம். இதுதான் அது போகக்கூடிய ரோடு. மெயின் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இது ஒரு 40 அடி சாலை. இப்போ வீடு அங்கே இருக்குது, நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம பார்க்க போகிற வீடு. அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தண்ணி டேங்க் வச்சுருக்கிறாங்க. தண்ணி வசதி ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த LAND பார்த்தீங்கன்னா Approval LAND.
DTCP.
இங்கே நீங்கள் லோன் வாங்கினாலும் உங்களுக்கு லோன் ஜங்ஷன் ஆகும். முகப்பு பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கோட ரெடி பண்ணியிருக்காங்க. வீட்டோட போர்த்திகாலுக்கு முன்னாடி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நல்ல தண்ணிக்கு டேங்க் வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே போரும் போட்டிருக்கிறாங்க. இது ஓப்பன் பண்ணி பாட்டுறேன். பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணிக்கு டேங்க் வச்சுருக்குறாங்க உள்ளே. அதுக்கப்புறம் அங்கே போர் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சிங்கிள் ஃபேஸ் இபி சப்ளை உள்ளே கொடுத்துருக்குறாங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டோட முன் வாசலுக்கு சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கதவு ஃபுல்லாமே தேக்கில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், சூப்பரான ஒரு டிசைனில் பூலாம் கொடுத்து தேக்கில் கதவு பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இருக்குது ஹால். இந்த ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 11. இதோட டிசைன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா 4.25க்கு 4.25 ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நமக்கு தேவை எந்த எப்படினாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே ஒரு எஸ்எஸ்ல ஒரு சிங்கை கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிச்சன், 10க்கு 11. இதில் கிச்சன் டிசைனுக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக டைல்ஸ்லேயும் அதில் பூ டிசைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அது போக மார்பிள்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஏர் வெண்டிலேஷனுக்காக கொடுத்துருக்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் லைன் வைக்கிறதுக்காக இன்வெர்டர் லைன் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கு சைடில் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரங்கள் வைக்கிறதுக்காக ஒரு பெரிய ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா பின்வாசல் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே தேக்கில் பண்ண கதவு. அது போக சேஃப்டிக்கும் ஒரு இரும்பு கேட்டு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 10க்கு 16 பெரிய ஒரு பெட்ரூம். அங்கே பார்த்தீங்கன்னா ஏசி வைக்கிறதுக்காக பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த ரூமோட அட்டாச்சாக வெஸ்டர்ன் ஸ்டைலில் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க.
இது பார்த்தீங்கன்னா அதோட ஒரு பெரிய பெட்ரூம், ரெண்டாவது பெட்ரூம். இது வந்து 12க்கு 16. மேலே பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம்லேயும் ஏசி வைக்கிறதுக்காக பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சாக வெஸ்டர்ன் ஸ்டைலில் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா மாடிக்கு போகிற எல்லா இடத்துலையுமே அவங்க எஸ்எஸ் யூஸ் பண்ணி ஹேண்டில் பார் வச்சுருக்குறாங்க. நல்ல தண்ணிக்கு ஒரு பைப்பு, போர் தண்ணிக்கு ஒரு பைப்புன்னு 2 பைப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்தியன் ஸ்டைலில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க வெளியே, மூணாவது டாய்லெட். பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றி இடம் ஒதுக்கியிருக்காங்க. வீடை பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான இடத்துல அருமையாக அமைஞ்சிருக்குது. Double bedroom with attach bathroom, hall, kitchen, சுற்றி இடம் கொடுத்துருக்குறாங்க. கார் பார்க்கிங் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சூப்பரான டேங்க் இருக்குது. அதுலேயும் பியூர் வாட்டர் கிடைக்கும், அண்டர் வாட்டர் கிடைக்கும். ரொம்ப அருமையான இடத்துல வீடு அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் manimuthar இருக்குது. ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸாக kallidaikurichi இருக்குது. இந்த காமராஜர் நகர் கோல்டன் நகரில் ஒரு சென்ட் இடம் 4 லட்சம் ரூபாய்க்கு போகுது. உங்களுக்கு இந்த வீடு வேணும்னு நினச்சிங்கனாலும், இந்த இடம் வேணும்னு நினச்சிங்கனாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸை நாங்கள் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். Thanks for வாட்சிங்.